இறை வார்த்தையே என் வாழ்வு. இயேசுவில் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே இன்றைய நற்செய்தியின் வழியாக நாம் எதை கற்றுக்கொள்ளப் போகிறோம் என்றால், யாரை பின்தொடர்வது, நான் யாரை பின்தொடர்கிறேன் என்பதை நினைத்து பார்க்க, அது மட்டுமல்லாமல் நான் இனி வருகின்ற நாட்களிலே யாரை பின்பற்ற வேண்டும் என்பதை நான் தெரிந்து கொள்ள இன்றைய நற்செய்தி வாசகம் அழகாக உங்களையும் என்னையும் அழைப்பு விடுகிறது. எனவே பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தை பார்க்கின்ற பொழுது இறைவன் பல நன்மைகளை செய்கிறார். இறைவனுடைய செயல்களை செய்ய தொடங்குகின்ற பொழுது அவருடைய செயல்கள் எல்லாம் மிகுதியாக பேசப்படுகிறது. சுற்றிலும் அங்கு இருக்கின்ற மக்களை கவரப்படுகிறது. மேலும் குறிப்பாக யாரெல்லாம் இதுவரை செய்ய முடியாத செயல்களாக இருந்தா இருந்ததோ அதையெல்லாம் இந்த இறைவன் நிறைவேற்றுகிறார். இந்த இறைவன் நிறைவேற்றுவதன் வழியாக அவருடைய செயல்கள் எல்லாம் சுற்றுப்புறம் எங்கும் பேசப்படுகிறது. அதை முற்றிலுமாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதனால் அவரிடம் எல்லோரும் அங்கு கொண்டு வருகிறார்கள். கொண்டு வருகின்ற எல்லோருமே குணம் பெறுகின்றனர். யாரெல்லாம் வருகிறார்களோ, யாரெல்லாம் நம்பி வருகிறார்களோ அவர்கள் எல்லோருமே குணம் பெறுகின்றனர். எனவே அவர் குணம் கொடுத்த உடனே, அவர் உடல்நிலை சரியாக்கிய உடனே, அவர்கள் எதை விரும்பி வந்தார்களோ அதை பெற்றுக்கொண்ட உடனே அந்த இறைவனை பின்தொடர்வதற்கு முன் வருகிறார்கள், ஏற்றுக்கொள்வதற்கு முன் வருகிறார்கள், புரிந்து கொள்வதற்கு முன் வருகிறார்கள். அவருடைய செயல்களினால் இவர்கள் முழுமையாக கவரப்பட்டு அதனால் அவர்கள் இந்த இறைவன் தான் எல்லாம் என்று ஏற்றுக்கொண்டு எல்லாம் விட்டுவிட்டு அவரை பின்தொடர்வதில் முன் வருகிறார்கள். விருப்பத்தோடு, இன்பத்தோடு, மகிழ்ச்சியோடு, மன நிறைவோடு இவர் பின்னால் போனால் எல்லாம் நிகழும் என்பதை நம்பி அங்கு பின்தொடர்கிறார்கள். எனவே பிரியமானவர்களே, இதை நம்மளுடைய வாழ்வில் நாம் எப்படி ஒப்புக்கொள்ள முடியும், எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும், எதை நாம் ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்றால், யாரை பின்தொடர்ந்து வருகிறேன், யாரை பின்தொடர்வதற்கு நான் ஆசைப்படுகிறேன். இன்றைய காலகட்டத்திலே நாம் பின்தொடர்வது அந்த வார்த்தையை எடுத்து சிந்தித்து பார்த்தோம் என்றால், நிறைய வகையில இன்றைய இளையோர் பாழடைந்து சீரழிந்து போகிறார்கள். நடிகர் நடிகைகளை பின்தொடர்கிறார்கள். அரசியல் தலைவர்களை பின்தொடர்ந்து வருவதற்கும் முன்னுரிமை கொடுக்கிறார்கள். முழுமையாக தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தை தான் வாழ்வு என்று முழுமையாக நிறைவேற்றுவதற்கு முன் வருகிறார்கள். அதே போல நடிகர்கள் செய்கின்ற செயல்களை எல்லாம் தங்களுடைய வாழ்விலே பதித்து கொண்டு அவர்கள் செயல்களை எல்லாம் நான் செய்கின்ற பொழுது என்னையும் அதுபோல பாராட்டுவார்கள், பேசப்படுவோம் என்று அந்த ஆதங்கத்திலும் அந்த மகிழ்ச்சியிலும் தங்களையே முழுமையாக அவர்களை பின்தொடர்வதிலே முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். எனவே இதை நாம் சற்று ஆழமாக சிந்தித்து பார்ப்போமே. அன்றைய மக்கள் எதையெல்லாம் நிறைவாக பெற்றுக்கொண்டார்களோ, யாரிடமிருந்து பெற்றுக்கொண்டார்களோ அவரை பின்தொடர்வதற்கு முன் வருகிறார்கள்.
ஆனால் நாமோ இறைவனிடமிருந்து அனைத்தையும் பெற்றுக்கொள்கிறோம். அனைத்தையும் அவர் வழியாக பெற்றுக்கொண்டு அவரை பின்தொடராமல் மற்றவர்களை எல்லாம் பின்தொடர்ந்து போகிறோம். மற்றவர்களை எல்லாம் மற்றவர்களுடைய வார்த்தைகளை எல்லாம் புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்கிறோம். அவர்களுடைய வார்த்தைகளும் அவருடைய செயல்களையும் பார்ப்பதிலே முன்னுரிமை கொடுக்கிறோம். ஆனால் எல்லா வகையிலும் சிறந்த வகையாக இருக்கின்ற இறைவனை பின்தொடர்வதில்லை. அவருடைய வார்த்தையை செவி கொடுத்து கேட்பதில்லை. அவருடைய செயல்களை கண்டு நாம் வியந்து போவதும் இல்லை. அவருடைய செயல்களினால் நாம் ஒரு நாளும் நன்றி கூறுவதற்கு முன் வருவதும் இல்லை. எனவே பிரியமானவர்களே, நான் யாரை பின்தொடர விரும்புகிறேன்? நடிகர் நடிகைகளையா, அல்லது அரசியல் தலைவர்களையா, அல்லது மற்ற தலைவர்கள் போல் இருக்கின்ற இந்த சமுதாயத்தில வாழுகின்ற மக்களையா, அல்லது என்னை படைத்த இறைவனையா, எனக்கு வாழ்வு கொடுத்த இறைவனையா, அல்லது இன்று வரை என்னை வழி நடத்துகின்ற இறைவனையா என்று சிந்தித்து பார்ப்போம். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இறைவனை பின்தொடர்வோம், முடிவில்லா மகிழ்ச்சியில் வாழ்வோம். ஆமென்.